செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சு கொண்டிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட சேர்த்து முன்னாள் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களும் தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சு நிர்வாகிகளும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் வந்து டிவிகேக்கு வராங்க ஏடிஎம்கே.
இன்னும் பல கொண்டிருக்காரு. இருந்து
ஆனா எந்த கட்சி சொல்லியிருந்தாங்களோ ஆளுகின்ற கட்சி திமுக, அதே கட்சி நேற்று செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண உடனேயே இன்னைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்களில் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய முடிவெடுத்து எம்ஜிஆர் அவர் கூட ஒரு அரசியல் பயணத்தை தொடங்கினாரு. அன்னைக்கு சத்தியமங்கலத்துல முதல் முறையா போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தாரு. அதுக்கப்புறம் சத்தியமங்கலத்துல போட்டியிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல இன்னைக்கு வரைக்கும் கொங்கு மண்டலத்துல ஈரோடு மட்டும் கிடையாது, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர்னு எல்லா மாவட்டங்களிலும். ஆனா தமிழக வெற்றி கழகமா எங்களுக்கு வந்து ஒரு நன்மை பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு தீர்க்கமான, ஒரு நேர்மையான, ஒரு கட்டுக்கோப்பான, ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு அரசியல்வாதியை தமிழக வெற்றி கழகத்துக்காக அவர் கொடுத்திருக்காரு. ஏனுங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க. அதுல முன்னாள் அமைச்சரும் இருக்காங்க, ஆளுகின்ற அரசாங்கத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, எதிர்கட்சி சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் போட்டோம். நான் அவங்களோட பெயரை குறிப்பிடல, ஒரு சில கான்பிடென்ஷியான விஷயம் அப்படின்னால. இன்னைக்கு அந்த செய்தி பலிக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, இன்னைக்கு அவர் எம்எல்ஏ கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சு கொண்டிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட சேர்த்து முன்னாள் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களும் தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சு கொண்டிருக்காரு. இன்னும் பல நிர்வாகிகளும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் வந்து டிவிகேக்கு வராங்க ஏடிஎம்கேல இருந்து. இந்த செய்தி ஆரம்பத்திலேயே வந்து நான் வீடியோ போட்டப்போ ஒரு சில கருத்துக்கள் வந்தது, கமெண்ட்ஸ் வந்தது. செங்கோட்டையனுக்கு வந்து வேல்யூ கிடையாது, அவர் வந்து இனி எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சிக்கு வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா எந்த கட்சி சொல்லியிருந்தாங்களோ ஆளுகின்ற கட்சி திமுக, அதே கட்சி நேற்று செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண உடனேயே இன்னைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்களில் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய அமைச்சர், ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அமைச்சர், ஆன்மீக சம்பந்தப்பட்ட அமைச்சர், இதுக்கு மேல நான் இன்டைரக்டா சொல்ல முடியாது, சேகர் பாபு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு வரைக்கும் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணதா சொல்லப்படுது. திமுகக்கு வந்துருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ பதவி எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி தர்றோம், நீங்க திமுகக்கு வந்தா போதும், திராவிட இயக்கங்களுக்கு உங்களோட சேவை தேவைன்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் பேசி கூப்பிட்டுருக்காரு. ஆனா செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே வந்து ஜெயிக்க போற சக்தி கூட தான் நின்றுருக்காரு. வரலாறுல திரும்பி பார்த்தா மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து வந்தப்ப கூட அன்னைக்கு வயது அவருக்கு 25 26 வயசு தான். அன்னைக்கு கூட தீர்க்கமா முடிவெடுத்து எம்ஜிஆர் அவர் கூட ஒரு அரசியல் பயணத்தை தொடங்கினாரு. அன்னைக்கு சத்தியமங்கலத்துல முதல் முறையா போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தாரு. அதுக்கப்புறம் சத்தியமங்கலத்துல போட்டியிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியாத ஒரு ஆளுமையாவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் வலம் வந்துட்டு இருக்காரு. செங்கோட்டையன் அவர்களை தவிர எந்த கேண்டிடேட் அங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% கிடையாது. ஏன்னா மக்களோட நம்பிக்கையும் அரசியல் தலைவர்களோட நம்பிக்கையும் நிர்வாகிகள் தொண்டர்களோட நம்பிக்கையும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. திரு செங்கோட்டையன் அவர்களுடைய 53 வருஷ அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் அவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்ல பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கிசுகிசு செய்திகளோ இது வரைக்கும் வந்தது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான அரசியல்வாதி அவரு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வாய்ந்த ஒரு அமைச்சரா இருந்தாரு. கொங்கு மண்டலத்துல ஈரோடு மட்டும் கிடையாது, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர்னு எல்லா மாவட்டங்களிலும் அவருக்கு ஆதரவாளர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து தாவேக்கால தங்களை இணைத்துக் கொள்ள தயாரா இருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கு பெருத்த அடி. ஆனா அது தமிழக வெற்றி கழகமா எங்களுக்கு வந்து ஒரு நன்மை பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு தீர்க்கமான, ஒரு நேர்மையான, ஒரு கட்டுக்கோப்பான, ஒரு தலைமை பண்பு மிக்க ஒரு அரசியல்வாதியை தமிழக வெற்றி கழகத்துக்காக அவர் கொடுத்திருக்காரு. இனிமேல் முக்கிய பதவிகள் கொடுத்து அவர் கூட வர்ற எல்லாத்தையும் அரவணைச்சு கொங்கு மண்டலத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கரங்களை வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன செயல்கள் செய்ய முடியுமோ அத்தனை அத்தாரிட்டி அவருக்கு கொடுக்க போறாங்க. நான் சொன்ன மாதிரி முன்னாடி போன வீடியோல சொல்லியிருந்தேன், இன்னும் அவர் உள்பட நிறைய தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாங்க. ஆளுகின்ற கட்சியோட எம்எல்ஏ ஒரு சிலரே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சிட்டிங் எம்எல்ஏஸே வந்து டிவி கேக்கு வர போறாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தெளிவா தெரிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மக்கள் மத்தியில துளியும் கூட செல்வாக்கு கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு உதயநிதியை முன்னிலைப்படுத்தி ஒரு சில வீடியோ எல்லாம் வந்துட்டு இருக்குது. அடுத்து வர்ற மாவீரன் அவரு, அடுத்தது வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய திராவிட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நிமிஷம் வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ஒரே விஷயம் தான் புரிஞ்சது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் சார்ந்த என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை அப்படியே காப்பி அடிச்சு தானும் ஒரு தலைவன், தானும் ஒரு தரமிக்க ஒரு தலைவன் அவர் நிர்வகிக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருக்கு ஈடா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் யாருமே கிடையாது. மக்களை நேசிக்கக்கூடிய, உண்மையான மக்களுக்கான பணிகள் செய்யக்கூடிய ஒரே தலைவர் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள். உதயநிதி அவர்களுக்கும் எங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் ஏணி வச்சா கூட அவரோட உயரத்தை இவர் தொட முடியாது. இன்னைக்கு இல்ல இருக்க அத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் அதை புரிஞ்சு வச்சிருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல கட்ட தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல தங்களை இணைச்சு கொள்ள போறாங்க. கொங்கு மண்டலத்துல மட்டும் இன்னும் 2-3 எம்எல்ஏ வரதா தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு. எதிர்காலத்தில் இதுவும் நடக்கும். தமிழ்நாடு எங்கும் மக்கள் மத்தியில வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் எங்களுடைய தலைவர் அவர்களுக்கும் அதிகபட்சமான வரவேற்பு இருப்பதை கண்டுதான் இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. கூட்டணி வலுவான கூட்டணி எதிர்காலத்தில் அமைன்ற நம்பிக்கையும் இருக்குது. ஏன்னா இப்பதான் மக்கள் மத்தியில வந்து உண்மையான அரசியல்வாதி யாரு, மக்களுக்கான அரசியல்வாதி யாருங்கிறது வெளிச்சம் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எப்படியா தமிழக வெற்றி கழகத்தை ஒடுக்கி குறுக்கி விஜயகாந்த் மாதிரியோ கமல் மாதிரியோ நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம், இல்லைன்னா இல்லாம ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு முயற்சித்த திமுகக்கு இது பெருத்த அடி. ஆனா இனி என்ன தெரியுமா பிரச்சாரத்தை பயன்படுத்துவாங்க அவங்க? செங்கோட்டையனுக்கு என்னங்க ஆதரவு இருக்குது, அவரெல்லாம் வந்து டம்மி ஆயிட்டாருங்க, கோபிச்செட்டிபாளையத்திலேயே அவருக்கு உள்ளூருக்குள்ளேயே ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா 2026 தேர்தலில் கொங்கு மண்டலத்துல எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து முன்னிலை வைக்க போகுதுங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்மையாலுமே தூக்கமில்லாத இரவுகளா மாறப்போகுதுங்கிறது எந்த ஒரு ஐயமும் கிடையாது. வருகின்ற காலங்களில தமிழகத்துல பொதுமக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஊழல் இல்லாத, ஒரு முறைகேடு இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்கறதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையா இருப்பாருங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. எப்படி எம்ஜிஆர் அவர்கள் நல்ல ஒரு ஆட்சி கொடுக்கறதுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் தன்னுடைய உழைப்பையும் கட்சிக்காக போட்டாரோ, ஜானகி அவர்கள் உள்பட, ஜெயலலிதா அவர்கள் உள்பட, சசிகலா உள்பட, எடப்பாடியார் அவர் உள்பட அதிமுகவில் யாரெல்லாம் தலைமை பண்புகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்மையான விசுவாசமான நிலையை பெற்றிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். அதே ஒரு விசுவாசத்தையும் அதே ஒரு உழைப்பையும் போட்டு தமிழக வெற்றி கழகம் வருகின்ற காலங்களில மக்களுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கறதுக்கும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வரவேற்பை பெறக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக செங்கோட்டையன் அவர்கள் தன் உழைப்பை போடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 100% கொங்கு மண்டலத்துல செங்கோட்டையனரோட உழைப்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு தவிர்க்க முடியாத ஒரு வெற்றியை தரப்போகுது. இது திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சாலும் சரி, இல்ல மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு தீய சக்திகள், தீய கட்சிகள் நினைச்சாலும் சரி, தடுக்க முடியாது. வருகின்ற காலங்களில உண்மையாலுமே மக்களுக்கான ஆட்சி தமிழக வெற்றி கழகத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் மட்டும்தான் அந்த முதலமைச்சர் பதவியை மக்களுக்காக அர்ப்பணிச்சு வேலை செய்வார் அப்படின்ற சொல்லிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மங்கள மகேஷ்.